கன்னிராசி கன்னிலக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜனவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை நவகிரகங்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்களாக மாறிவிடாமல் இருக்க பல்வேறு வகையில் முயற்சி செய்து பலத்தை இழந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது இழந்த பலம் அனைத்தையும் மீட்கும் தருணமாகவும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாகவும் எவையெல்லாம் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். கன்னிலக்னம் கன்னிராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நிச்சயமாக நல்லபல மாற்றங்களும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக 9 கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் உறுதி செய்கின்றன. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகம்ஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் 3 கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான புத்திகாரகனான கல்விகாரகனான புதன் சுகாதிபதியான சுக்கிரன் மற்றும் அங்காரகனான மங்களகாரகனான செவ்வாய் ஆகிய 3 கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமாகிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் சுபத்துவபாதை இல்லாமல் சஞ்சரிக்கக்கூடிய இந்த அமைப்பின் காரணமாக சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே சமயம் இந்த தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்தில் பெருங்கொண்ட சுபரான குருபகவான் நிலை கொண்டிருந்தாலும் அவருடைய சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமாகிய சுகம்ஸ்தானத்தில் மிகவும் அதீதமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவேதான் செவ்வாய் சுக்கிரன் புதன் ஆகிய 3 கிரக நிலைகளும் மிகவும் வலுவுள்ளதாக கருதப்படுகிறது. ராசிக்கு 4ஆம் இடமான சுகம்ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்ப இல்லத்தில் பல்வேறு விதமான சுகங்களை இனிதாக பெறக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இதுவரையில் இருந்து வந்த பல்வேறு வகையான மன அழுத்தங்கள் வேதனைகள் குறைந்து ஆனந்தம் மகிழ்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்புகளை நிச்சயமாக குருபகவான் உறுதி செய்கிறார். ஏனெனில் குருவின் சுப பார்வையால் குருமங்கலயோகம் குருசுக்கிரயோகம் குருசுக்கிரமங்கலயோகம் மேலும் சுக்கிரனின் அதிதேவையர் மகாலட்சுமி புதனின் அதிதேவையர் நாராயணன் செவ்வாய் மங்களகாரகன் எனவே லக்ஷ்மி நாராயண மங்களயோகம் என பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக அற்புதமான முறையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் குறைந்து மறைந்து விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆலோசனைகளை அறிவுரைகளை ஏற்று அதன்படி செயல்படுவதன் காரணமாக நல்லபல முன்னேற்றத்திற்கு வித்திடுவதோடு மட்டுமில்லாமல் இழந்த பலத்தை மீட்டு மீண்டும் கனவுகளை நிஜங்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு வகையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. உங்களுடைய உறவினர்களிடம் உறவுமுறையில் இதுவரையில் ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் சங்கடங்கள் தேவையில்லாத வாக்குவாதங்கள் கருத்து வேறுபாடுகள் போன்றவற்றால் ஏற்பட்ட பல்வேறு விதமான போராட்ட சூழ்நிலைகள் அனைத்தும் நிச்சயமாக மாற நல்லபல மாற்றங்களும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக உருவாகிறது என்பதில் கடுகளவும் சந்தேகம் இல்லை.
ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் சூரியன் மிகவும் அற்புதமாக பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானமாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறார். சூரியன் முதன்மை கிரகமும் தந்தை கிரகத்தின் அதிபதியாக இருக்கிறார். சூரியன் நவக்கிரகங்களின் அரசன், ராஜகிரகம், கிரகங்களின் பிறப்பிடம். எனவே தந்தை வழிவந்த உறவுமுறைகளில் நல்லபல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஐஸ்வர்யமான அனுகூலமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒளியின் ஊற்றாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதி செய்கிறார். இது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சந்திரன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானம், 12ஆம் இடமான விரயஸ்தானம் ஆகிய இடங்களில் பயணிக்கப் போகிறார். வாரத்தின் மத்தியில் 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறும். அதிலும் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பார். அப்படி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஏமாற்றம், போராட்டம், பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலை போன்ற அனைத்திலும் தெளிவு பிறப்பதோடு அந்த ஏமாற்றத்தை நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏமாற்றத்திலிருந்து முன்னேற்றமாக மாற்றிக்கொள்வதற்கு சிறப்பான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சந்திரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இது கன்னிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாது உணர்ச்சிவசப்படாமலும் குற்ற உணர்ச்சி இல்லாமலும் அனைத்து விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நிச்சயமாக உருவாகிறது. என்பது மட்டுமல்லாது எரிச்சலில்லாமல் கோபமில்லாமல் அனைத்து விதமான தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளை உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய வேலை தொழில்காரகனான உழைப்புகாரகனான நீதிகாரகனான சனி உறுதிப்படுத்துகிறார். சனி பகவான் ராசிக்கு ஆறிலிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை உறுதி செய்யக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் நிதி சார்ந்த நெருக்கடிகள், நிதி ரீதியாக இதுவரையில் ஏற்பட்டு வந்த பற்றாக்குறைகள் போன்ற அனைத்துமே குறைந்து மறைந்து விலகும். செலவுகள் அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் கடன் வாங்காமலேயே அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கர்மகாரகன் சனிபகவான் உறுதிப்படுத்துகிறார். இந்த மாதிரியான சனிபகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையில் அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் எதிர்கால அதிர்ஷ்ட முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாகவும் கருதப்படுகிறது.
என்பது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பொதுவாக பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அது மற்றவர்களுடன் நீங்கள் உங்களை ஒப்பிடுகையில்தான் நிகழ்கிறது. படிப்பு, மதிப்பெண், வேலை, உறவு, தொழில் என எதுவாக இருந்தாலும் அந்த ஒப்பிடுதலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் குறைந்து மறைந்து விலகி உங்களது கனவு நிஜமாக இழந்த பலத்தை மீட்டெடுத்து மீண்டும் உங்களுடைய கனவை நிஜமாக்குவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாக உறுதியாக சனிபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சனியின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான சங்கடங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான அமைப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. எனவேதான் மற்ற எல்லா ராசிக்காரர்களை விட உங்களுக்கு சனிபகவானின் சஞ்சார அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து பெற முடியும். ஆனால் அதே சமயத்தில் கவனம் அதிகமாக தேவையான விஷயமாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுவது உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் குருபகவான் இருக்கிறார். 9 கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் கூட சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. என்பது மட்டுமல்லாது குருபகவான் அவருடைய வக்ரநிவர்த்தியை பூர்த்தி செய்துவிட்டார். அது மட்டுமல்லாது குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். விரைவில் அதாவது வருகின்ற ஏப்ரல் மாதம் குருபகவான் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே குருபகவானால் பெரிய அளவிற்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படாது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேதுவும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானமாகிய எதிர்பார்ப்புகளில் சற்று ஏமாற்றம் அடைய செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் ராகு இருப்பது சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. ஏனென்றால் ராகுவின் அமைப்பு காரணமாக சில தவறான தொடர்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். தவறான தொடர்புகள் மூலமாக சில சிக்கல்களை பிரச்சனைகளை சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதிலும் குறிப்பாக உங்களுடைய சுயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஜென்மகேதுவால் எதிர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகள் பல்வேறு வகையான கட்டுப்பாடுகள் தேவையில்லாத குழப்பங்கள் போன்றவை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே ஜென்மத்தில் கேது இருப்பதால் நீங்கள் எந்த செயலை செய்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து ஆலோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கேது உறுதிப்படுத்துகிறார். குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் கூட ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் வேலை தொழில்காரகன் உழைப்புகாரகன் கர்மக்காரகனான சனிபகவானின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில்லாமல் நீண்ட காலங்களாக வேலை தேடிக்கொண்டிருக்கும் கன்னிராசி கன்னிலக்கணம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் நிமித்தமாக பெயர் புகழ் அந்தஸ்து பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் கிடைக்கும்.
நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் கூட்டுத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய தொழில் அபிவிருத்தி அடைந்து பெருங்கொண்ட பணப்புழக்கம் லாபத்தின் மூலமாக பெருகி உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். மேலும் இந்த வாரத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்தல் வேண்டும். அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய இஷ்டதெய்வத்தை வழிபாடு செய்தல் வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.